Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் வருவது கவிதை பக்கம். மார்கழி மாதம் என்றாலே குளிர் என்று அர்த்தம். இந்த காலநிலையை பற்றிய அனுபவத்தை கவிதையாக தந்திருக்கிறார் வாழைச்சேனையைச் சேர்ந்த சல்மானுல் ஹரிஸ். குளிர்சாதன பெட்டியாய் கிடக்கிறது கிழக்கு, நோர்வேயாக தெரிகிறது நோர்த் ஈஸ்ட். குளிர்சாதன பெட்டியாக கிடக்கிறது கிழக்கு, நோர்வேயாக தெரிகிறது நோர்த் ஈஸ்ட். இந்த வருடம் வடிகானுக்குள் நீரோடவில்லை, அநேகம் பேருக்கு மூக்கோடுகிறது. இந்த வருடம் வடிகானுக்குள் நீரோடவில்லை, அநேகம் பேருக்கு மூக்கோடுகிறது. இது மார் சளி மாதம். இது மார் சளி மாதம். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தான் தேடுகிறார்கள். அதனால் தான் மழையும் இந்த வருடம் சுத்திகரிக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது பனியாய். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தான் தேடுகிறார்கள். அதனால் தான் மழையும் இந்த வருடம் சுத்திகரிக்கப்பட்டு அனுப்பப்படுகிறது பனியாய். இயற்கையில் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கிறது, இதயத்திலும் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இயற்கையில் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கிறது, இதயத்திலும் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. பேச்சின்றி கிடக்கிறேன், வந்தவர்கள் எனக்கு மூச்சென்கிறார்கள். பேச்சின்றி கிடக்கிறேன், வந்தவர்கள் எனக்கு மூச்சென்கிறார்கள். மழை இல்லாததால் குறு நெல்லும் விளையவில்லை, இரு மல்லை தவிர. மழை இல்லாததால் குறு நெல்லும் விளையவில்லை, இரு மல்லை தவிர. காய்ச்சல் ஒரு பக்கம், வீட்டில் முடங்கி கிடக்கிறேன், துணைவியின் பாய்ச்சல் ஒரு பக்கம். காய்ச்சல் ஒரு பக்கம், வீட்டில் முடங்கி கிடக்கிறேன், துணைவியின் பாய்ச்சல் ஒரு பக்கம். நாடு நடுங்கி கிடக்கிறது, நான் ஒடுங்கி கிடக்கிறேன். நாடு நடுங்கி கிடக்கிறது, நான் ஒடுங்கி கிடக்கிறேன். இந்த வருடம் வெள்ளம் இல்லை, எனக்கும் நல்லம் இல்லை. இந்த வருடம் வெள்ளம் இல்லை, எனக்கும் நல்லம் இல்லை. அடுத்து வருவது சுவடுகள். உலக இஸ்லாமிய தமிழிலக்கிய ஆய்வு பொன்விழா மாநாட்டில் மலாயா பல்கலைக்கழக பேராசிரியர் கிருஷ்ணன் மணியம் அவர்கள் மலேசிய தமிழ் இலக்கிய துறையில் தமிழ் முஸ்லிம்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் ஆற்றிய உரையின் இரண்டாம் பகுதி.
அதேவேளை தமிழ் முஸ்லிம் கவிஞர்கள் பாடுபொருளாக ஈகை திருநாள், அஜ்ஜு பெருநாள் போன்ற விஷயங்களிலே நாளேடுகளிலே எழுதிக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அதே நேரத்தில் நம்பிக்கை என்ற ஒரு இதழ் இஸ்லாமிய கோட்பாடுடன் கூடிய படைப்புகளை கொண்டு அங்கு வெளியிடப்படுகின்றது. மலாயாவின் பெருமையையும் மலேசிய நாடு தோன்றியதையும் கவிஞர்கள் கொண்டாடியுள்ளனர். மலாயா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே கவிஞர்கள் இந்நாட்டினை தங்களுடைய தாய்நாடாக கருதியுள்ளனர். முகமது அபுபாக்கர் மற்றும் இஜ்மானுதீன் இருவரும் மலாயா நண்பன் இதழில் தாய்நாடு தரிசனம் என்ற கவிதையை எழுதியுள்ளனர். மலையும் வனமும் பொழிலும் கடலும் பொழியும் செல்வம் வளமும் இந்த மலாயா நாட்டின் இயற்கை செழுமையில் நலமாய் இறைவன் மாண்பினை கண்டேன் என்ற வரிகள் மலாயா நாட்டின் இயற்கை வளத்தை காட்டுகின்றது. தொடர்ந்து 1963ஆம் ஆண்டு சிங்கை, சபா, சரவாக், மலாயா என்ற நிலப்பகுதியில் ஒன்றிணைந்து மலேசியா என்ற ஒரு நாடாய் உருவான பொழுது மக்கள் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தனர். காத்து மு இக்பால் அவர்கள் கங்குல் எனும் அடிமை தாம் கரையை ஓட்டி காசினியில் மாமலையர் கவினாய் வாழ பொங்கி எழும் உணர்ச்சியிலே புதுமை காட்டி புரட்சியெனும் தீமூட்டி பொலிவை காட்டி திங்களெனும் வண்ணமாய் திகழும் நல்லார் திருமிக்க மலேசியாவின் திட்டம் தந்தார் துங்குவெனும் அன்னவர்தம் துணிவை போற்றி துலங்கும் மலேசியாவை துதிப்போம் வாரீர் என்று துங்கோ எங்களுடைய நாட்டின் முதல் பிரதமர் துங்கோ பிராமணனை பாராட்டி பாடியுள்ளார். தமிழ் முஸ்லிம் கவிஞர்கள் தங்களுடைய படைப்புகளில் இஸ்லாமிய சமயம் மற்றும் இறை நம்பிக்கையை பற்றி நிறையவே சொல்லியுள்ளனர். மலாய நண்பன் இதழில் பொழுது புலர்ந்திடுமா என்ற கவிதையில் இஸ்லாமிய நம்பிக்கையில் ஒன்றான முத்தியின் வீடாகிய டாருசலாம் குறித்து இப்னு ஜமாலுதீன் பாடியுள்ளார். முத்தியின் வீடு மனிதனது அசல் வீடு என்றும் இருப்பிடம் என்றும், உலகில் கண்பட்ட அவன் மீண்டும் தன் சொந்த வீடு செல்ல விரும்புகிறான். செல்லும் வழியில் பாச பந்தங்கள் பாவ சக்திகள் அவனை வழிமறிக்கின்றன. எனவே அவன் தன் லட்சிய வெற்றிக்கு தன் தலைவனாகிய இறைவனிடம் மன்றாடுகிறான். இந்த கோரிக்கையை கவிஞர் கவித்துவத்துடன் இப்படி பாடியுள்ளார். பன்னால் நடந்த நிமித்தம் பெரிய பாதை தெரியவில்லை, என்னால் என் வீடு உருவேன், இன்னும் எத்தனை தூரமடா, முள்ளுகள் குத்துதடா, காளைகள் முட்ட வருகுதடா, நள்ளிருள் சூழ்ந்ததடா, வழியில் நடக்க முடியவில்லையே என்ற வரிகள் இந்த உலக வாழ்க்கையில் மனிதன் அனுபவிக்கும் துன்பத்தை கவிஞரை விளக்கமாக குறிப்பிடுகின்றார். இஸ்லாமுக்கு ஈகை திருநாள் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. மாதம் முழுவதும் நோன்பு நோற்று பின்னர் உற்றார் உறவினருடன் பெருநாளை கொண்டாடுவதை பெருமையாக கருதுகின்றனர். அக்பர்தீன் பெருநாள் இன்பம் என்ற தன்னுடைய கவிதையில் பெருநாள் இன்பம் வளர்வதை பார், நம் பெருமை அதிலே மலர்வதை பார், திருநாள் என்றும் போற்றிடுவோம், அதை தரணி எங்கும் சாற்றிடுவோம் அப்படி என்று குறிப்பிடுகின்றார். கவிஞர் சீனி நாயனா முகமது அவர்கள் நபிகள் நாயகத்தின் கோல எழிலை பற்றி பாடியுள்ளார். இனிக்கும் புகழ் என்ற தமது கவிதையில் அவர் காட்டியிருக்கும் காட்சியை கண்களால் பார்ப்பது மட்டுமின்றி உள்ளத்தால் உய்த்துணர பரவசம் கொள்ளும் வண்ணம் உள்ளதை பின்வரும் வரிகள் உணர்த்துகின்றன. ஆயிரம் பல்லாயிரம் வெண்ணிலா ஒன்றானால் அதிலும் என் எம்மான் வதனம் அழகாம் என்று வாயினித்து நபித்தோழர் ஒருவர் சொன்ன வாசகத்தை பார்த்த பின்னும் பாவி எங்கே போய் இனி தேடிடுவேன், முகமது என்னும் புகழ் ஒளியை காணதெவ்விதமோ என்றிருப்பேன், நேயமிகு நாயகமே உயிரே. இம்மாதிரியான எழில் பாங்கினை கவிஞர் சீனி விளக்கி காட்டும் வகையில் பாமு அன்வர் கோல அழகில் மயங்கி நின்றிடாமல் அவர் நாமத்தை கூறுதல் வேண்டும் என்று முழக்குகின்றார். முழக்கி காட்டு என்ற ஒரு கவிதையிலே கொளிக்கும் அம்மது பேரொளியில் கோல மயிலாய் நின்றிலங்கி விழிக்கும் சுடரும் செம்மணியாய் விளங்கும் நூறு முகமதுவின் அழைக்கும் குரலை கேட்கின்றேன், அதற்குள் உலகே உன் நாவால் முழக்கி காட்டு முகமதுவின் மூவா புகழின் புகழ் பெயரை. இதை தவிர்த்து சமகால நிகழ்வுகளையும் நமது முஸ்லிம் கவிஞர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். அசன்கனி தனது ஏனோ என்ற கவிதையில் பின்வருமாறு பாடுகின்றார். உழைப்பதன் அருமை கண் பார்க்கையிலே பெருமை என்றார், உழைப்பதற்குடலாம் ஈயும் உழைப்பவர்க்கெங்கே உய்வு, களைப்பதே இன்றி நித்தம் கடமையை செய்யும் அன்னார் பிழைத்திடும் வழியே இன்று பெருந்துயர் காணல் ஏனோ என்று அவர் அங்கு படக்கூடிய அந்த கஷ்டத்தை இங்கு குறிப்பிடுகின்றார். பிறகு அவ்வப்போது தமிழர்களுக்கு ஏற்படும் பல துன்ப நிகழ்வுகள் மலேசியாவிலே பல கட்டங்களிலே வரும்பொழுது கவிஞர்கள் அதை கண்டுகொள்கின்றார்கள். அதன்படி ஒரு அடிமை ஆக நடத்தப்பட்ட ஒரு குழுவினர் சிலாஞ்சார் என்ற இடத்திலே கொத்தடிமைகளாக நடத்தப்பட்டு பின்னர் அவர்கள் மீட்கப்பட்டனர். அதற்கு மைதி சுல்தான் அவர்கள் ஏ சிலாஞ்சாரே என்ற ஒரு கவிதையை படைத்தார். நம்மவரின் ஒற்றுமைக்கு நாடாளும் அரசுக்கும் நாட்டின் தொழிற்சங்க வளர்ச்சிக்கும் மலர்ச்சிக்கும் சும்மா நாம் பேச்சுக்கும் சொல்லப்படாதுங்க, சிலாஞ்சார் சம்பவம் மிகப்பெரிய சவால் தாங்க என்று பதிவு செய்து அரசாங்கத்திற்கு இது கோரிக்கையாக விடுகின்றார். இது போன்றே மற்றொரு சோக நிகழ்வு சிரமான் என்ற ஒரு நகருக்கு இடையே நடந்தது. ஒரு இளம் தாய் தன்னுடைய குழந்தைகளுடன் தொடர் வண்டியின் அந்த தண்டவாளத்தில் உட்கார்ந்து தங்கள் உயிரை மாய்த்துக் கொண்டனர். அதை சீனி நைனா முகமது அவர்கள் ஒரு தொடர் வண்டியின் துயரம் என்ற ஒரு கவிதையிலே குறிப்பிடுகின்றார். உன்னிலும் தாழ்ந்தவர் இல்லையா, நீ உற்றதே துன்பத்தின் எல்லையா, இன்னல் படாதவர் யாரம்மா, இரவு இல்லாத நாளிங்கே ஏதம்மா என்று அவர் குறிப்பிடும் பொழுது நம்மவர்களுடைய அந்த கஷ்டத்தையும் தமிழ் முஸ்லிம் கவிஞர்கள் பதிந்திருப்பது மிக உன்னதமாக கருதப்படுகின்றது.
தொடர்வது பாடல் பக்கம். தௌபா பற்றிய ஒரு பாடல்.
തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ, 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 തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ. ആ ആ ദിനരാത്രങ്ങളേറെയും പാപങ്ങൾക്ക് നടുവിൽ നീന്തിക്കുളിക്കുന്ന ഹ്രസ്വസഞ്ചാരി മടങ്ങവേ കയ്യിൽ നന്മയതില്ലെങ്കിൽ നിശ്ചയം നഷ്ടമാം നിനക്കു സുവർഗം, നിശ്ചയം നഷ്ടമാം നിനക്കു സുവർഗം. തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ, തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ, തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ, തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ.
ആഡംബരങ്ങളുടെ കൂമ്പാരങ്ങൾക്ക് നടുവിൽ ഓടിക്കളിക്കുന്ന ഹ്രസ്വസഞ്ചാരി മടങ്ങവേ കയ്യിൽ നന്മയതില്ലെങ്കിൽ നിശ്ചയം നഷ്ടമാം നിനക്കു സുവർഗം, നിശ്ചയം നഷ്ടമാം നിനക്കു സുവർഗം. തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ, തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ, തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ, തൗബ ചെയ്ത് മടങ്ങൂ.
இனி வருவது கட்டுரை பக்கம். முஸ்லிம்களின் கவிமரபு ஓர் ஆய்வியல் நோக்கு என்ற தலைப்பில் கலாநிதி MIM Hanifa எழுதிய கட்டுரையின் முதற் பகுதி. உலக இன முறைமை இயலில் இஸ்லாமிய சமயத்தை பின்பற்றுவோரை பொதுவாக முஸ்லிம்கள் என்று கூறுவது வழக்கம். உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் தமக்கென தனித்துவமான பண்பாட்டு அடையாளங்களோடும் கலை கலாசார மரபுகளோடும் வாழ்கின்றனர். குறிப்பாக நாட்டார் கலை இலக்கியங்கள் முஸ்லிம்களிடத்திலும் செல்வாக்கு பெற்றுள்ளன. இவ்வகையில் முஸ்லிம்களிடத்தில் தோன்றியுள்ள நாட்டார் பாடல் வகைகளுள் ஒன்றான கவிமரபு தொடர்பில் விபரிப்பதாக இக்கட்டுரை அமைகிறது. கவி என்பதற்கு கவிதை, பாடல், கவிஞன், புலவன் எனும் பல பொருள் காணப்படுவதாயினும் நாட்டார் பாடலை பொறுத்த அளவில் வேறு பொருள் உண்டு. நாட்டார் பாடல்களுள் ஒரு வகையாக அது உள்ளது. குறித்ததொரு நிகழ்வை அல்லது உணர்வை குறித்ததொரு சந்தர்ப்பத்தில் உயர்துணியில் பாடுதலுக்கு ஏற்ற குறும்பாடல் வடிவமாகவும் கவி அமைகிறது. ஓசையே கவியின் அடிப்படையாக அமைவதால் வரி வடிவம் அவசியமில்லை. ஆயினும் வாய்மொழியாக பாதுகாக்கப்பட்ட கவிகள் அச்சுறுப்படுத்தப்பட்ட போது வரி வடிவத்தையும் பெற்றுக்கொள்கிறது. அவ்வகையில் 2 வரிகளிலோ அல்லது வரி ஒடித்து 4 வரிகளிலோ கவிகளை அச்சுறுப்படுத்த முடியும். இத்தகைய கவிகள் இலங்கையின் வடக்கு கிழக்கு பெருநிலத்திலும் மலையகம், புத்தளம் ஆகிய பிரதேசங்களிலும் காணப்படுகின்றன.
கவி எனும் நாட்டார் பாடல் வகை ஈழத்தில், குறிப்பாக கிழக்கிலங்கையிலேயே அதிக அளவு காணப்படுகிறது. கவி தமிழர்களிடத்தும் காணப்படுகின்றதாயினும் முஸ்லிம்களிடையே அதிக அளவில் காணப்படுகிறது. கவிகளை தேடி தொகுப்பதில் ஈடுபாடு கொண்டிருந்த தமிழறிஞர்கள் பலரும் முஸ்லிம்களிடையே கவிமரபு அதிக அளவு காணப்படுவதாக கூறியுள்ளனர். கவிகளில் அதிக ஈடுபாடு உடையவர் இஸ்லாமிய மக்களே. சிறந்த கவிதைகளை பாடவல்லவர் இவர்களிடையே இன்றும் உள்ளனர் என்கிறார் சூனா வித்யானந்தன். கவி என்பதும் நாட்டார் பாடல்தான், அது ஒரு பகுதி. ஆனால் சோனக மக்கள் மத்தியில் தான் கவியுண்டு என்கிறார் FXC Nadarajah. கவிகளில் அதிகம் ஈடுபாடு உடையோர் இந்த நாட்டு முஸ்லிம் மக்களாவர். கவிகளில் பல இவரின் முந்தையோர் வாய் தோன்றியவையே. நினைத்தவுடன் நல்ல கவிகளை கோக்கும் ஆற்றல் வாய்ந்த கவிப்புலவர்கள் இவர்களிடையே இன்னும் பலர் உள்ளனர். VC Kandaiah. மேற்சொன்னவாறு சி. சதாசிவ ஐயர் தொடக்கமாக தமிழறிஞர்கள் கவிகள் முஸ்லிம்களிடத்திலே தோன்றியுள்ளமை பற்றி கூறியுள்ளதோடு சூனா வித்யானந்தன் முதலியோர் கவிகளையும் தத்தம் நூல்களில் தொகுப்பாக்கியுள்ளனர். இந்த வகை பின்னணியில் நாட்டார் இலக்கியங்களில் ஈடுபாடு கொண்ட முஸ்லிம் அறிஞர்களில் பலரும் கவிகளை தேடி தொகுக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டனர். MCM Zubair, Avanna Muna Sharifuddin, S Muthumeeran, SHM Jameel, Maruthur Majeed ஆகியோர் இவ்விதத்தில் குறிப்பிடத்தக்கவராவர். இவர்களுள் முன்னைய மூவரும் புனைவுருப்பாங்கான விளக்கங்களோடு கவிதைகளை தொகுத்துள்ளனர். MA Noman, Ramees Abdullah ஆகியோர் முஸ்லிம்களது கவிகள் தொடர்பாக ஆய்வியல் ரீதியான கட்டுரைகளை எழுதியுள்ளனர். முஸ்லிம்களது கவிகள் எனும் வகையில் தொகுக்கப்பட்டவையும் தேடப்பட்டவையுமாக சுமார் 1300 கவிகள் கிடைத்துள்ளன. இக்கவிகள் பெருமளவில் தொழில், காதல், சமூக பிரச்சினைகள், வசை அல்லது நையாண்டி என பல பொருள் சார்ந்தவையாக உள்ளன. கவிகள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் பாடப்பட்டிருந்தாலும் விவசாய தொழில்முறை பின்னணியிலேயே அதிக அளவு தோற்றம் பெற்றிருக்கின்றன. வயல் மிதித்தல், காவலிருத்தல், ஏற்றமுறைத்தல், வேளாண்மை வெட்டுதல், கதிர் பொறுக்குதல் என பல சந்தர்ப்பங்களிலும் அவை பாடப்பட்டன. எடுத்துக்காட்டாக சில கவிகளை பார்க்கலாம். வயல் மிதிப்பு கவி. மாடும் வயதாளி மாட்டுக்காரன் குமராளி நானும் சாட்சி பார்த்தன் நடக்குதில்ல போடியாரே. நடவா கிடாவும் நானும் இந்த பாடுபட்டால் காயா புழுங்கலும் என் கண்மணியும் என்ன பாடோ. ஏற்றம் இறைத்தல் கவி. சோத்தால கட்டுச் சுனையிழந்து போனாலும் ஏத்தால சோறு இனிவேணாம் வாப்பாவே. பாயுதில்லை தண்ணி பரபரக்க இறைச்சாலும் ஓயுதில்லை வேலை ஒளிச்சலில்லை எங்களுக்கு.
காவலிருத்தல் கவி. உண்ணுறது சம்பா, உடுக்கிறது கிழிஞ்ச சட்டை, படுக்கிறது பரவுகம்பு, எங்கட பரிதாபத்தை யார் அறிவார்? விடியுதுகா விடியுதுகா விடிகோழி கூவுதுகா, நிலவும் படுகுதுகா, நான் ஊர் போய் வர வேணும். வேளாண்மை வெட்டுதல் கவி. நாலு முழக் கம்பால நாயளந்த வெள்ளாம பகலெல்லாம் வெட்டி என்ற பழுவெலும்பு நோகுதுகா. ஏறாவூர் ஆனண்டு ஏளனமாய் பேசாதடா, மோரா போட்ட கத்தி உன் மூர்க்கத்துக்கு மருந்து கட்டும். மேற்சொல்லப்பட்ட வேளாண்மை தொழில் சார்ந்த கவிகளில் அத்தொழில் முறையோடு தொடர்பான துயரங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. உழுதலுக்கு பயன்படுத்தப்படும் மாடு சோர்ந்து போனதாக அல்லது வயது சென்றதாக இருந்தால் வயற்காரன் பெரிதும் துன்பப்படுவான். ஏற்றம் இறைத்து நீர் பாய்ச்சுதல் கடினமான செயற்பாடாகும். வயல் விதைத்த பின்பும் விளைந்த போதும் கண்விழித்து பாதுகாத்தல், நாளெல்லாம் வெட்டியும் முடியாத தனது பங்கு வேளாண்மை, குனிந்து கதிர் அறுப்பதால் பழுவெலும்பு நோதல் என்பனவாக அமைகின்ற துன்பியல் அனுபவங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. வேளாண்மை தொழில்முறை தவிர வியாபாரம், மீன்பிடி, சேனை பயிற்சிகை பற்றியதான கவிகள் சிறிதளவில் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக சில கவிகள். மீன்பிடி கவி. மதுரமண்டி புள்ளி போல மையடிச்ச தோணியில மாயவல போட எங்க மாமாவையும் சேர்த்திருக்காம். ஈரவல ஏத்தி இருவரும் கண்டு போட்டு பாரக்கடி வளைய பழக்கமில்ல உங்களுக்கு. வியாபார கவி. காத்தான் குடிப்புக்கு கரத்த கொண்டு போற மச்சான், சீத்தை இரண்டு முழம் அந்த சீமையிலே பஞ்சமோகா. வாப்பா இருக்கார் பன்னறுக்க, உம்மா இருக்கா பாயழைக்க, காக்கா இருக்கார் விற்றுவர, இந்த கரவாகான் வேண்டாம் கா. இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.